ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. சொல்ல நம்ம எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவத்தை பற்றி பேச போகிறோம். பயங்கரமான சம்பவம். இது மட்டும் நடந்துச்சுன்னா வேறு மாதிரி இருக்கும். சரி, இதை பற்றி பேசலாம். அதுக்கு முன்னாடி பார்க்குற எல்லாரும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அந்த ஹைப்பையும் தட்டி விடுங்க. நிறைய பேர் ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு ஆதரவு கொடுக்குறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. என்னென்னா இப்போது ரொம்ப ஒரு பெரிய டாக்காக போகிறது வந்துட்டு விஜே பார்வதியோட விஷயங்கள் தான். ஆனால் நல்லா நோட் பண்ணி பாருங்கள், விஜே பார்வதியை போட்டு அடிப்பாங்களாம், விஜே பார்வதியை போட்டு திட்டுவாங்களாம், விஜே பார்வதியை கலாய்ப்பாங்களாம், அசிங்கப்படுத்துவாங்களாம். ஆனால் விஜே பார்வதியோட விஷயங்கள் தான் ஃபுல்லாக ட்ரெண்டிங்கில் ஓடிட்டே இருக்குமா. நான் என்ன சொல்கிறேன், அமுச்சு விட்ருங்கன்றேன். நீங்கள் வந்துட்டு பார்த்துட்டே இருக்கீங்க, இவங்க இவ்வளோ தப்புகள் பண்ணுறாங்கன்னு தெரியுதுல்ல, எத்தனை வாட்டி ஷாக்கிங் விஷயம்லாம் பண்ணுறீங்க. அந்த மாதிரி விஜே பார்வதி அமுச்சு விட்ருங்கன்றேன், புரியுதுங்களா? அமுச்சு விட்டுட்டு நீங்கள் ஷோ நடத்துங்கன்றேன், வேறு ஒன்றும் கிடையாது. சரி, அடுத்தது என்ன அப்படின்னா, விஜே பார்வதி இப்போ கேப்டன் ஆகிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு சோசியல் மீடியா ஃபுல்லாக வந்து ஒரு ரூமர்ஸ் நோட் பண்ணிக்கோங்க, ரூமர்ஸ் போயிட்டுருக்கு. அஃபிஷியலாக எந்த தகவலுமே வரல. ஏன் வரல அப்படின்னா நடக்கலை, இன்னும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி தான் போயிட்டுருக்கு. அந்த வாய்ப்பு எதன் மூலமாக வந்திருக்கு அப்படின்ற விஷயங்கள்னா, இந்த ஹாட்ஸ்டார் ஓட்டிங் போல் வார வாரம் நடக்கும் இல்லையா? ஸோ இதுக்கு போன வாரம் முன்னாடி கூட ஒன்று நடந்துச்சு, சூப்பராக ஒன்று கேட்டாங்களே. அந்த மாதிரி மக்கள்கிட்ட வந்துட்டு ஒரு ஓட்டிங் போல் நடந்திருக்கு, யார் கேப்டன் ஆனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. வினோத்து, விக்ரமு, விஜய் பார்வதி, கமருதீன் பேர்லாம் இதில் இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ இவங்க 3 பேரில் யார் கேப்டன் ஆனால் நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டதில் மக்கள் அதிகப்படியாக ஓட்டு போட்டது விஜய் பார்வதிக்கு. அதில் மட்டும் மக்கள் ஓட்டு போடுறாங்க, இதுலேயும் மக்கள் ஓட்டு போட்டுட்டு தான் இருக்காங்க. அதனால தான் விஜய் பார்வதி இன்னும் உள்ளே இருக்காங்க, சரிங்களா? இப்போ என்னென்னா, அப்படி வந்துட்டு மக்கள் ஓட்டு போட்ட காரணத்தினால டைரெக்டாக வந்துட்டு விஜய் பார்வதி தான் கேப்டன் ஆக போகிறாங்கன்ற மாதிரி ஒரு ரூமர்ஸ் போயிட்டுருக்கு. இதுதான் உண்மை. அஃபிஷியலாக வந்துட்டு போட்டிக்கிட்டு எதுவும் கிடையாது. அதேமாதிரி திடீர்னு பார்த்தா கமருதீன் வந்துட்டு கேப்டன் ஆகிட்டான்ற மாதிரிலாம் போட்டுட்டு இருக்காங்க. எதுவுமே உண்மை கிடையாது, சரிங்களா? இதுதான் நடக்கிற விஷயங்கள். அதனால் வந்துட்டு மேபி இது பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா Muthukumaran சீசன், லாஸ்ட் சீசன் வார வாரம் வந்து மக்கள் என்ன சொன்னாங்களோ அதன்படி நடந்துகிட்டே இருந்துச்சு. Soundarya சமையல் பண்ண விஷயங்கள் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய விஷயங்கள், எனக்கு ரெட் கார்ட் பண்ணான்னு சொல்லிட்டு Jacqueline பொங்குன விஷயங்கள் போன சீசன் ஃபுல்லாகவே வார வாரம் நடக்கும். அதுவும் Soundarya கதை எக்கச்சக்கமாக நடக்கும். நம்மளுக்கு டவுட் வரும், அது எப்படி மக்கள் ஃபுல்லாக, அதுவும் பிளாக் கலர் ட்ரெஸ்ஸு Soundarya க்கு ஒன்று ஞாபகம் இருக்குங்களா? பிளாக் கலர் ட்ரெஸ்ஸு சம்திங் ஏதோ ஒன்று போட்டிருக்கணும், ஏதோ ஒன்று வந்துகிட்டே இருக்கும் தொடர்ச்சியாக. என்னடா இது, மக்களுக்கு வேறு வேலையே இல்லை, Soundarya க்கு மட்டும் தான் சப்போர்ட் பண்ணுவாங்களா, வேறு யாருக்குமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்களா, நம்மளாம் பேசியிருப்போம். ஸோ அதனால் இது ஒன்று இப்போ வந்து ஒரு பொருளை கிளப்பி விட்டாங்க. ஏன்னா விஜய் பார்வதி பேசினா தானே ஓடுது, வேறு வழி கிடையாதே, புரியுதுங்களா? அதனால் வந்து இப்போ வந்து ஒரு பெரிய விஷயம் போயிட்டுருக்கு. பட் இது வரைக்கும் இந்த மாதிரி தகவல் எதுவும் வரல அஃபிஷியலாக. ஆனால் வந்தால் மாசாக இருக்கும். ஆனால் இந்த பொண்ணு வந்தால் இவங்களை சுற்றி இருக்கவங்களாம் எப்படி கோஆப்ரேட் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. அப்பேற்பட்ட தங்கமான மனிதன் அமைதியே வச்சு செஞ்சுட்டாங்க.
ஏன்னா நேற்றுல எனக்கு சுத்தமாக மனசே இல்லை. ஏன்னா ஒருத்தருக்கும் பார்த்து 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 அன்பாக கத்தாமல் அவ்வளோ பக்குவமாக பண்ண ஒருத்தரை வந்துட்டு எப்படி வந்துட்டு அவ்வளோ கேவலமாக பேச முடிஞ்சுன்னு எனக்கு சத்தியமாக புரியவே இல்லை. எப்படின்னா Vijay Sethupathi வச்சு செஞ்சதுக்கப்புறமா அவர் வந்துட்டு அவங்க மகள்கிட்ட வந்துட்டு ஒரு விஷயத்தை வீடியோவில் பதிவு பண்ணுற பற்றி அப்போ எந்த அளவுக்கு ஒரு நல்லவர்னு பார்த்துக்குங்களா, புரியுதுங்களா? அப்படி வந்துட்டு ஒரு குழந்தை அவரோட குழந்தை வந்து பயந்துடக்கூடாது அப்படின்னு வந்துட்டு உடனே முடிச்சுட்டு வீடியோவில் வந்து பதிவு பண்ணுற, அது வந்து ஃபேக் வீடியோ இது கிடையாது. ஃபேக்காக ஒரு சில பேர் வந்துட்டு அப்படியே அழுகிறதுலாம் வரும், அந்த மாதிரி கிடையாது. அதாவது ஆத்மார்த்தமாக வந்து கேட்குற விஷயங்கள். ஐயோ இது அப்படியே ஆகிடுமோன்னு ஒரு பெண் குழந்தை ஒரு சின்ன பொண்ணு இந்த மாதிரி நினச்சிடக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிற ஒருத்தர் உள்ளே இருக்கவங்களுக்கு முதல்ல வந்துட்டு தப்பாக நினைப்பாரா? அதை யோசிக்கணும். எனக்கெல்லாம் கண் கலங்கிருச்சு உண்மையிலேயே நேற்று அமித் பேசும்போது. இதுதான் அப்படி இருந்தவங்களையும் வந்துட்டு அவங்க வந்து இப்படி பேசிட்டாங்க. இத்தனைக்கும் அவர் பண்ண விஷயங்கள்லாம் சூப்பர் சூப்பர்னு சொல்லிட்டு விதவிதமாக சாப்பிடும்போது தெரியல, விதவிதமாக சாப்பிடும்போதெல்லாம் சூப்பர் சூப்பர்னு சொல்லிட்டு கடைசியில் அவருக்கே வச்சாங்க பாருங்க ஆப்பு. அப்படின்னு இருக்கும்போது இந்த பொண்ணு கேட்டோன்னா என்னென்ன அட்டகாசம் பண்ண போகிறேன்னு தெரியல. ஏன்னா இன்னொரு பொம்பளை பார்த்துருப்பீங்க, கோர்ட்டில் வந்துட்டு டெக்கோரம் யார் மெயின்டைன் பண்ணா விஜய பார்வதி கனி. ஏம்மா உங்கள் கூடயே ஒருத்தர் எஃப்ஜே அவர் ஒன்றுமே இல்லை, அது வரவே இல்லை. என்ன அது கடைசியில் வந்து விஜய் பார்வதை போட்டு கலாய்க்கிறாரு. என்னம்மா நீங்கள் பண்ணால் மட்டும் அது கரெக்டாம்மா, நீங்கள் பண்ணால் துள்ளல், மற்றவங்க பண்ணால் என்னம்மா அது அப்படின்னு கேட்குறாரு. சார் நாங்கள் பார்த்தோம் சார், அவர் எஃப்ஜே நிறைய பேச்சு பேசினார் சார், அவரை கொஞ்சம் கேளுங்க சார். ஏங்க கம்முனுங்க விஜய் பார்வதி சொல்லுங்கள் நீங்கள் அப்படின்ற மாதிரி இருக்குது. இது என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல. ரைட், இந்த மாதிரி வந்துட்டு ஒரு விஷயம் சோஷியல் மீடியா போயிட்டுருக்கு. ஆனால் வந்தாங்கன்னா விஜய் பார்வதியோட பங்குக்கு ஒரு சூப்பரான விஷயம் பண்ணுவாங்க, அது மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா இதுக்கப்புறமா இவ்வளோ தூரம் வந்த விஜய் பார்வதிக்கு இதுக்கப்புறமா எப்படி மூவ் பண்ணணும்னு தெரியும். ஆனால் நான் காலையில் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருப்பேன், விஜய் பார்வதி இதுக்கப்புறமா அவங்களுடைய ஆட்டம் எப்படி இருக்குன்னு, அதை நீங்கள் போய் பாருங்கள், அதில் பேசியிருப்பேன். அதே மாதிரி தான் கண்டிப்பாக வந்து இதுக்கப்புறம் வந்து கமருதீன் கிட்ட மட்டும் அந்த ஒரு விஷயம் மட்டும் அவங்களுக்கு குழப்பமாகவே இருக்குது. அதுக்கு மட்டும் கமருதீன் கொஞ்சம் ஒத்துழைச்சாலும் நல்லாயிருக்கும். அவர் பாட்டுக்கு பிரிஞ்சு, ஏன்னா முன்னாடி பொண்ணார் பாருங்க, சொல்லாமங்களாம் போயிடுவார். அவர் பாட உனக்கு செட் ஆகாத பண்ணான்னா ஒன்று ரேஷன் கடை வந்து வாங்க வரலாமான்ட்டு போயிடுவார். அப்படியே போயிடுங்கன்றான். அவங்க அவங்களோட கேம் ஆரம்பித்து அடித்து தூள் கலப்புவாங்க. அந்த ஒரு ரிக்வஸ்ட் மட்டும் வைக்கிற கமருதீன், அதை மட்டும் பண்ணிக்கிற நீங்களும் நல்லா வருவீங்க, அந்த பொண்ணு நல்லா வருவாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. சரி, இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். வந்தால் எப்படி இருக்கும்? சப்போஸ் அது இல்லைன்னா அந்த 3 பேரில் யார் வந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறீங்க கேப்டனா? விஜய் பார்வதியா, வினோத்தா, இல்லை விக்ரமா? கானாவனத்தை வந்தால் ஃபன்னாக தான் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக வந்துட்டு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க. அவரை வந்து காமெடியாகவே கலாய்ச்சி விட்ருவாங்க. ஆனால் சூப்பராக, அதாவது காமெடியாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நல்லா வந்து என்டர்டெய்னரான ஒரு ஆள். விக்ரம் பார்த்தீங்கன்னா ஷெடியூல் போடுவாப்பில், நல்லா இது பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, பார்க்கலாம். ஆனால் விஜய் பார்வதி வந்து தனியாக ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, பார்க்கலாம். அதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.